வணக்கம் நண்பர்களே, நாம தினமும் சமைக்கிற காய்கறிகளை நறுக்கி வச்ச சில நிமிஷங்கள்லயே விஷமா மாறும்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த வீடியோ முடிவுல எந்த காய்கறியை எவ்வளவு நேரத்துல எப்படி நறுக்கினா ஆபத்து, எப்படி safe-ஆ சாப்பிடணும்னு எல்லாத்தையும் கிளியரா தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்க ஹெல்த் இதுல டிபெண்ட் ஆகுது. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், காய்கறிகள் ஏன் நறுக்கியதுமே விஷமாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? காய்கறி ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது தான் சேஃப். ஆனா நறுக்குன உடனே ஆக்சிஜன் வந்து உள்ள போயிரும். பின்ன பாக்டீரியா அட்டாக்கும் ஆரம்பிச்சிரும். என்சைம் ரியாக்ஷன் நடக்குது. சில காய்கறிகள்ல டாக்ஸிக் காம்போனன்ட்டும் உருவாகுது. அதனாலதான் நறுக்குன காய்கறிகளை ரொம்ப நேரம் சமைக்காம வச்சிருந்தா ஆபத்து தான். எந்தெந்த காய்கறிகள் எல்லாம் உடனே விஷமாகும்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நறுக்கி ஓப்பனா வச்சீங்கன்னா அது கிரீன் கலரா மாற ஆரம்பிக்கும். இதுல உருவாகிற விஷம் சொலனைன். இது சாப்பிட்டா வயிறு வலி, வாந்தி, தலை சுற்றல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு என்ன சொல்யூஷன்னா நறுக்கியதும் உடனே சமைக்கணும். கிரீன் கலரா மாறிச்சுன்னா அந்த உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததா கத்திரிக்காய். கத்திரிக்காய் நறுக்குனதும் பிரவுன் கலரா மாறும். அதுக்கு காரணம் ஆக்சிடேஷன். இதுல நியூட்ரியன்ஸ் குறையும். டாக்ஸிக் ரியாக்ஷன் ஆகுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்கு. இதுக்கு என்ன சொல்யூஷன்னா நறுக்குனதும் உப்பு கலந்த தண்ணியில போட்டு வைக்கணும். அடுத்ததா புடலங்காவும் பீக்கங்காவும். இந்த காய்கறிகள்ல கசக்கிற டேஸ்ட் வந்தா அது பாய்சனுக்கான அறிகுறின்னு சொல்லலாம். கசப்பா இருந்தா சாப்பிடவே கூடாது. அதனால சமைக்காதீங்க. பல பேருக்கு ஃபுட் பாய்சன் வர்றதுக்கு இதுதான் காரணம். அடுத்து கீரைகள். கீரைகளை நறுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சா சேஃப்னு நினைக்காதீங்க. அதுல இருக்கிற நைட்ரேட் நைட்ரைட் ஆக மாறும். இது பிளட்ல ஆக்சிஜன் லெவலை குறைக்கும். குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா ஆபத்தாகிரும். அதனால கீரையை நறுக்குனதும் உடனே சமைச்சிருங்க. அடுத்து தக்காளி. தக்காளியில இயற்கையாவே அமிலத்தன்மை இருக்கு. அதை நறுக்குனதும் பாக்டீரியா ஃபாஸ்டா க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். கட் பண்ணி பிளாஸ்டிக் பாக்ஸ்ல வச்சாலும் கண்டிப்பா ரியாக்ஷன் ஆகும். இதுக்கு பெஸ்டான சொல்யூஷன் என்னன்னா குக் பண்ற நேரத்துல கட் பண்றது தான் ரொம்ப நல்லது. காய்கறிகளை கட் பண்ணா எவ்வளவு நேரம் safe-ஆ இருக்கும்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்க கட் பண்ணி 30 மினிட்ஸ்ல சமைக்கணும். கத்திரிக்காயை 20ல இருந்து 30 மினிட்ஸ்க்குள்ள சமைக்கணும். கீரைகளை 10 to 15 மினிட்ஸ்க்குள்ள நீங்க சமைக்கணும். தக்காளியை 30 மினிட்ஸ்க்குள்ள நீங்க கட் பண்ணதுமே சமைக்கணும். அதுக்கப்புறம் சமைச்சா ரிஸ்க்கும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். safe-ஆ சாப்பிட்றதுக்கு 5 கோல்டன் ரூல்ஸை பார்ப்போம். சமைக்கிற நேரத்துல தான் நறுக்கணும். கட் பண்ணி ஓப்பனா வைக்காதீங்க. அதுக்காக பிளாஸ்டிக் பாக்ஸ்ல போட்டும் வைக்காதீங்க. கசக்கிற மாதிரி டேஸ்ட் வந்தா உடனே டிஸ்கார்ட் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு ஃப்ரெஷ்ஷா குக் பண்ண ஃபுட்ஸை மட்டும் கொடுங்க. காய்கறிகளை கட் பண்றதுல நம்ம எல்லாருமே செய்யற பெரிய மிஸ்டேக்கை பத்தி பார்ப்போம். நைட்ல கட் பண்ணிட்டு மார்னிங்ல சமைக்கிறது, இல்லைன்னா மார்னிங் கட் பண்ணிட்டு நைட்டுக்கு சமைக்கிறது. இப்படி சமைச்சா ஸ்லோ பாய்சன் மாதிரி பாடியை டேமேஜ் பண்ணும். அதனால இம்யூனிட்டி குறையவும் வாய்ப்பு இருக்கு. டைஜஷன் ப்ராப்ளமும் வரும். இந்த வீடியோ உங்க ஹெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஹெல்த்தியான டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.